Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் கிட்டத்தட்ட லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்துட்டோம். தமிழில் நியூ சிலபஸில் 7th யூனிட்ல இருக்க கடைசி பகுதி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோட தமிழ் முழுக்க முழுக்க கம்ப்ளீட் ஆகுது. அதாவது தமிழில் யூனிட் 1ல ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து யூனிட் 7ல இருக்க கடைசி டாபிக், அதாவது நாமக்கல் கவிஞர் தான் கடைசி தலைப்பு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எந்த ஒரு தலைப்பும் மிஸ் ஆகாம எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம், அதுக்கான ஃப்ரீ PDF ஒவ்வொரு வீடியோ கீழேயும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்குமே ஸ்கூல் புக், அதாவது யூனிட் 7 மட்டும்தான் மோஸ்ட்லி நீங்கள் ஸ்கூல் புக்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் யூனிட் 6 வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு தலைப்புக்குமே பாடப்புத்தகத்தில் இருக்க குறிப்பு, கூடுதல் குறிப்பு, எப்படி அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி பயிற்சி வினாக்கள், இது எல்லாமே ஒவ்வொரு தலைப்புக்கும் தெளிவாக கொடுத்துருக்கு. அதனால தமிழில் ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற அந்த தமிழ் பொது தமிழ் இலக்கணம்ன்ற பிளேலிஸ்ட்ல இருக்கிற ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிங்கனாலே போதும், ஃபுல் மார்க் எடுக்கலாம். ஆனால் அதுலேயும் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் தமிழில் வந்து கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட் தனியாக கொடுத்துருப்பேன். அதில் 6th 12th வரைக்கும் இருக்கிறதுல நீங்கள் ஸ்கூல் புக்கில் எக்ஸ்ட்ராவாக இந்த சிலபஸை தாண்டி எக்ஸ்ட்ராவாக என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் எல்லாமே அதில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் PDF இருக்கும். நீங்கள் வந்து அதையும் படிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தமிழில் 100க்கு 100 எடுக்கிறது வந்து உறுதி. இதோட தமிழ் வீடியோஸ் வந்து இந்த பார்ட்டோட முடியுது. இதுக்கப்புறம் இதுக்கான ரிவிஷன்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் 7ல கடைசி தலைப்பாக இருக்கிற நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் நல்லா ஃபெமிலியரான ஒருத்தர் தான். ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் ஒரு செய்யுள் பகுதியும் ஓல்டு புக்கில் ஒரு செய்யுள் பகுதியும் இவருக்கு இருக்கு. ரெண்டையும் சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் பார்த்துருவோம். இதுக்கான PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நியூ புக்கில் இருக்கிற செய்யுள் பகுதி என்ன அப்படின்னா 7th ஸ்டாண்டர்ட்ல எங்கள் தமிழ் அப்படிங்கிற ஒரு தலைப்பு ஃபர்ஸ்ட் யூனிட் இயல் 1லேயே இருக்கும். நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க? உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம். தலைப்பே எங்கள் தமிழ். தமிழை பத்தி சிறப்பை வந்து கூறுறதுதான் இந்த செய்யுள் பகுதி. எங்களோட தமிழ் எப்படிப்பட்டது அப்படின்றத சொல்றதுதான். எல்லாருக்கும் தெரியும் தமிழ் மொழி தொன்மையானது, மென்மையானது, இனிமையானது, வளமையானதுன்னு தெரியும். அதாவது தொன்மையானதுன்னா தொன்மையானதாவே இன்னமும் இருக்கா, அந்த பழைய மாடல்லையே இருக்கா அப்படின்னா கிடையாது. கால சூழலுக்கு ஏற்ப அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே வருது, நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாகிக்கிட்டே வருது. ஆனா எந்த ஒரு மொழியோட டாமினேஷனும் இல்லாம தனித்து இயங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இதையெல்லாம் சொல்றதுதான் இந்த பாடல் பகுதி. பாருங்க, அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அதாவது அருள் நெறி, அந்த நெறி வழியில நடக்கிறது தான் தமிழனோட பழக்கம். கீழே பொருள் இருக்கும், அதையும் நான் சொல்றேன். அதே மாதிரி பொருளுக்காக ஏதோ ஒரு பயனுக்காக ஒருத்தரை போய் புகழ்ந்து பாடுறது தமிழனோட இயல்பு கிடையாது. சரி, அதுக்காக நம்மளை வந்து ஒருத்தவங்க பாராட்டல, புகழல அப்படிங்கிறதுக்காக அவங்கள போய் இகழ்ற பழக்கமும் தமிழருக்கு கிடையாது. இது வந்து கண்ணதாசன் ஒரு பாடல் பாடியிருப்பார். அதாவது பாராட்டுனா என் மனம் வந்து மகிழ்ந்து போயிடாது, அதே இது இகழ்ந்த உடனே என் மனம் இறந்து போகாதுன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் இது. தமிழ் வந்து பொருளுக்காக யாரையும் போய் புகழ்ந்து பாடாது. ஒருவேளை அப்படி யாரும் நம்மளை பாராட்டலை, நம்மளை கண்டுக்கலனாலும் அதுக்காக ஃபீல் பண்ணவும் செய்ய மாட்டோம், யாரையும் அவங்கள இகழவும் மாட்டோம். கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. இதுக்கு என்ன அர்த்தம்? கொல்லா விரதம் குறி. கொல்லா விரதம்னா கொல்லாமை, எந்த உயிர்களையும் கொல்லாமைன்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர்களை வந்து பலியிடாதது, கொல்லாத அந்த கொல்லா விரதத்தை வந்து குறிக்கோளா கொண்ட பொய்யா நெறியாக, பொய் இல்லாத நெறியை கொண்ட மத்தவங்களோட எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. எல்லா மனிதர்களையும் சந்தோஷப்படுத்துற ஒரு மொழி தான் தமிழ் மொழி. அடுத்தது, அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். அன்பு, அறம் இதெல்லாம் அதிகப்படுத்தும், கூட்டிவிடும், நம்மளுக்குள்ள இருக்கிற அன்பையும் அறத்தையும் தூண்டிவிடும். நம்மளுக்குள்ள இருக்கிற அதே மாதிரி அச்சத்தை போக்கிவிடும். எதை கண்டும் பயப்படாத ஒரு தன்மையை வளர்க்கறது தான் தமிழோட சிறப்பு. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். தமிழை வந்து தேனுக்கு சமமா சொல்றாரு. ஓகேவா? எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற ஒரு தேன் போன்ற, தேனை சாப்பிட்டுட்டு சீ பிடிக்கல அப்படின்னு யாராவது செய்வாங்களா? தேனை சாப்பிட்டுட்டு முகத்தை சுளிக்கிறவங்க யாராவது இருப்பாங்களா? இல்ல இல்லையா? அந்த மாதிரி தேனுக்கு நிகரானது எங்கள் மொழின்னு சொல்றாரு நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பாருங்க, சொல்லும் பொருளும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற அப்படின்னா தருகின்ற. பொழிகின்றனா வானத்துல இருந்து பொழிகிறது மட்டும் கிடையாது, தருகிற அப்படிங்கிற அர்த்தத்திலையும் வரும். நான் சொன்னதுதான் பாடலின் பொருள் இருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி அதை ரீட் பண்ணிடுறேன்.
பாடலின் பொருள்: நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தாய்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். அடுத்தது நூல்வெளி பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு. நீங்க வந்து நாமக்கல் கவிஞரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இவர் வந்து வெறும் பாடல் மட்டும் எழுதுறவரா அப்படின்னா இல்ல, விடுதலைக்காக போராடி இருக்காரு, கவிஞரா இருந்திருக்காரு, தமிழ் அறிஞர், தமிழ்ல வந்து ஆராய்ச்சி பண்றவரா, புத்தகங்கள் வெளியிடுறவரா இருந்திருக்காரு. காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால், காந்தியத்தை பின்பற்றினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. காந்திய கொள்கைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுல, இப்ப எக்கனாமிக்ஸ்ல எடுத்துக்கிட்டா அவரோட காந்திய கொள்கையை ஃபாலோ பண்ணியிருப்பாரு ஜேசி குமரப்பா. அதனாலதான் பச்சை காந்தின்னு அவரை சொல்லுவாங்க. அது மாதிரி காந்தியை வந்து பல விஷயங்கள்ல பல வேறு வேற வேற மாடல்ல வந்து அவங்க வந்து அவங்களோட ரோல் மாடலா எடுத்திருப்பாங்க. அதுல இவர் வந்து தமிழ் அறிஞர்கள்ல இவரு காந்தியோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டதுனால காந்திய கவிஞர்னு பேரு வாங்கியிருக்காரு. இவருக்கு இந்த இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? இங்க படிக்கும்போது ஈஸியா இருக்கும். அங்க ஆப்ஷன்ல நாமக்கல் கவிஞர், கவிமணி இந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லாருமே கரெக்டா இருக்க மாதிரி ஆயிரும், நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தின் முதல் அமைச்சரவை கவிஞராக விளங்கியவர். அந்த காலத்துல தமிழகத்துல அமைச்சரவை கவிஞர்கள் இருப்பாங்க. கண்ணதாசன் கூட இருந்திருக்காரு. ஆனா முதல் முதல்ல இருந்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான். இது ஒரு சிறப்பு. அடுத்தது மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் கூட நீங்க ஞாபகம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் பேர்லயே இருக்கு. மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, இந்த மூணு வந்து முக்கியமான நூல்கள். இதுல இருந்தும் நிறைய வாட்டி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூல்ல இருந்து தான் இந்த பாடல் வந்து தரப்பட்டிருக்கு. அப்ப இதுல நூல் குறிப்புல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது? இவர் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர். காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதுனால காந்திய கவிஞர் என பெயர் பெற்றார். முதல் அரசவை கவிஞராக தமிழ்நாட்டில் இருந்தவர். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி மூணு இவரோட நூல்கள். இவ்வளவுதான். அடுத்தது இந்த பாக்ஸ்ல பாருங்க ஒரு பாடல், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இது வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எதுக்காக எழுதப்பட்ட பாடல்னா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்துக்காக எழுதப்பட்ட பாடல் தான்.
உப்பு சத்தியாகிரகம் அவர் போனார் இல்லையா, அந்த டைம்ல விடுதலை உணர்வை மக்களுக்கு ஊட்டணுன்றதுக்காக எழுதப்பட்ட ஒரு புரட்சி பாடல் தான் இது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இவர் வந்து பொதுவாகவே காந்தியை ஃபாலோ பண்ணவர், காந்திய கவிஞர். அதனால அவரோட ஒவ்வொன்றுக்குமே இவர் வந்து பாடல்கள் எழுதியிருப்பார். இந்த பாடல் வந்து மெயினா உப்பு சத்தியாகிரகத்துக்கு. பாருங்க, பாடல் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. ஒரு லைன்ல எவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லிட்டாரு. கத்தி கிடையாது, ரத்தம் கிடையாது, ஆனா ஒரு மாபெரும் யுத்தம் நடக்க போகுது. சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். அதாவது சத்தியம், உண்மை ஜெயிக்கும், ஓகேவா? அந்த மாதிரி நம்புறவங்க யார் இருக்கீங்களோ அவங்க தாராளமா எங்க கூட வந்து சேருங்க. இதெல்லாம் எப்பப்பா நடக்க போகுது? அவங்க கன்னும் பீரங்கியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்ககிட்ட போய் நம்ம ஊர்வலம் போய்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு ஜெயிக்கவா முடியும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வராதீங்க. ஆனா நாங்க கத்தி எடுக்கல, ரத்தம் சிந்த போறது இல்ல, ஆனா ஒரு மாபெரும் யுத்தம் பண்ண போறோம். அந்த யுத்தத்து மேல நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் எங்க கூட வந்து சேருங்க. கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி. இப்படி ஒரு சண்டையை நான் இதுவரையும் கேள்விப்பட்டதே இல்லை, பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. வெறும் போராட்டம், அவங்களை எதிர்த்து ஒத்துழையாம நான் செய்ய மாட்டேன்னு பிடிவாதம் பண்றது, அது ஒரு ஒத்துழையாமை இயக்கம். சட்டங்களை வந்து புறக்கணிக்கிறது, சட்ட மறுப்பு இயக்கம். உப்பு வந்து வரியை ஏத்துனதுக்காக உப்பை கையில எடுத்து போராட்டம் பண்றது, உப்பு சத்தியாகிரகம். இந்த மாதிரி வித்தியாசமான சண்டைகளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை அப்படின்றாரு. பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திர. அதாவது நம்ம எந்த காலத்திலயோ பண்ண புண்ணியம்தான் இந்த மாதிரி சண்டைகளையும் யுத்தங்களையும் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அது நம்ம பண்ண புண்ணியம்னு சொல்றாரு. இந்த பாடலும் ரொம்ப முக்கியம். நாமக்கல் கவிஞர்னு எடுத்துக்கிட்டாலே இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாருங்க, புக் பேக் மட்டும் பார்த்துடலாம். நெறி என்னும் சொல்லின் பொருள் யாது? நெறி அப்படின்னா வழி. இது ஒரு வாட்டி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நெக்ஸ்ட், குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நல்லா தெளிவா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஈஸியா இருக்க மாதிரி தெரியும், ஆனா இந்த மாதிரி ஈஸியான டாபிக் தான் அங்க போய் நம்மளை காலை வாரி விட்டுரும். அதனால எப்படி புக்கை தாண்டி வெளியே போய் கேட்கறது வந்து ரொம்ப கம்மி. அதனால புக்கில் இருக்கிறத தெளிவா பார்த்துட்டு போயிருங்க. மற்றபடி அதுல இருந்து வெளியே இருந்து வந்துச்சுன்னா அது நம்ம எதுவுமே யாரும் சொல்ல முடியாது. அந்த ஸ்பாட்ல நம்மளோட மைண்டுக்கு என்ன தோணுதோ அதான் எழுத முடியும். நீங்க புக்ல இருந்து வந்தா மிஸ் பண்ணிடாத அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்த அளவுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது புதுசா ஒரு வேர்டு கொடுத்தா கூட உங்களால ஈஸியா பிரிக்கிற அந்த கெப்பாசிட்டியும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அடுத்தது பாருங்க, ஓல்டு புக்ல 9th standard old புக்ல டேர்ம் 3ல இருக்கிற ஒரு செய்யுள் பகுதி தான் நாமக்கல் கவிஞரோடது பெண்மை.
பெண்மையை பத்தி இதுக்கு முன்னாடி தமிழை பத்தி எழுதியிருந்தார் இல்லையா? இது பெண்களை பத்தி, பெண்மையை பத்தி எழுதின ஒரு பாடல். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும். அதாவது பெண்கள்னா எப்படி இருப்பாங்க? அன்பு, ஆர்வம், அடக்கம் இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்த ஒரு உருவம் தான் பெண்மை. உண்மைத்தன்மையும் உறுதியும், அவங்க கிட்ட உண்மையும் இருக்கும், உறுதியும் இருக்கும். நம்ம வந்து பெண்கள்னாலே ஒரு வீக் ஜெண்டர், அவங்க வந்து ரொம்ப உடல் அளவுல வீக்கானவங்கன்ற மாதிரி அதை சொல்றாங்க இல்லையா எல்லாரும். பட் அப்படி கிடையாது. மத்த எல்லாத்த விட உறுதியானது வந்து பெண்மைதான். தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும். தன்னல மறுப்பு, தனக்காக எதுவும் செய்யணும்னு நினைக்காம, நினைக்கிறது கிடையாது, மறுக்கிறது. தன்னலத்தை மறுத்து, அது மாதிரி சகிப்புத்தன்மை, எல்லாத்தையும் பொறுத்து போறது. பொதுவாகவே ஒரு வீட்டுல ஆண்களை விட பெண்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை அதிகம் இருக்கும், அது இயற்கையாவே. இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய், இந்த சகிப்புத்தன்மை இயல்பாவே அவங்களுக்கு இருக்கும். இன்பத்துக்கு அவங்க வந்து ஒரு அடையாளமா இருப்பாங்க. அடுத்தது தாயாய் நின்று தரணியை தாங்கும். தாயா இருந்து இந்த உலகத்தை தாங்குறாங்க. எல்லா வீட்டுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அவங்களோட தாய் தான் வந்து ஒரு ஆணிவேரா இருக்காங்க இல்லையா? ஒரு குடும்பத்துக்கு தாய் தான் ஆணிவேரா இருக்காங்க. அப்போ இந்த உலகத்தையே தாங்குறது தாய், எல்லா தாய்மாரும் சேர்ந்துதான் அப்படின்னு சொல்றாரு. தாரமாய் வந்து தளர்வை போக்கும். தளர்வை போக்கும்னா டயர்டா இருக்கிறதா அப்படி மட்டும் கிடையாது. மனதளவுல சோர்வா இருக்கும் போதெல்லாம் ஒரு தாரமா ஒரு மனைவியா கூட இருந்து சப்போர்ட்டிவா இருக்கிறது. உடன் பிறப்பாகி உறுதுணை புரியும். கூட பிறந்து அக்காவா தங்கச்சியாவும் இருந்து அவங்களோட எல்லா விஷயத்துக்கும் கூட உறுதுணையா இருப்பாங்க. மகளாய் பிறந்து சேவையில் மகிழும். மகளா பிறந்து பாருங்க, குழந்தைங்க வந்து அந்த அப்பாவுங்களுக்கோ இல்ல அவங்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு. மகளா பிறந்து சேவை செய்யறது. இத்தனை உருவத்திலையும் பெண்கள் இருக்காங்க ஒருத்தரோட லைஃப்ல அப்படின்னு சொல்றாரு. அயலார் தமக்கு அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். மத்தவங்ககிட்ட கூட அன்பா நடந்துக்கிறது. அயலவர்கள் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துக்கிட்டு எந்த ஒரு கண்ணியம் தவறாம அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது. இதுதான் வந்து ஒரு பெண்மை அப்படின்னு சொல்றாரு ராமலிங்கனார். கீழே நான் சொன்ன பொருள் தான் இருக்கும், ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். இப்பாடலில் தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்பதனை நாமக்கல் கவிஞர் எடுத்துக்காட்டியுள்ளார். அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். உண்மைத்தன்மையுள்ள உறுதியும் தன்னலமில்லாது குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாயென்னும் அன்பு வடிவில் இவ்வுலகை தாங்குபவள் பெண்ணே.
அடுத்தது, கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. அதனாலதான் என்ன சொல்றாங்க, வாழ்க்கை துணைவி. ஓகேவா, லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவா இருந்து செய்யறது அது ஒரு வகை, குழந்தையா இருந்து செய்யறது. ஆனா மனைவி செய்யறது எப்படின்னா வாழ்க்கை துணை, லைஃப் லாங் கூடயே இருந்து அவங்களோட சுக துக்கங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிற போது, எப்பயுமே சொல்லுவோம் சந்தோஷத்தை ஷேர் பண்ணா 2 மடங்கு ஆகும், கவலையை ஷேர் பண்ணும்போது அது பாதியா குறையும். அந்த ரெண்டையுமே செய்யறது வந்து மனைவி. அதனாலதான் சொல்லுவாங்க, அதாவது நாடா ஒரு சினிமா பாட்டுல கூட வரும், நாடாளும் ஆணுக்கும் வீடாள பெண் வேண்டும். நாட்டவே ஆள்ற ராஜாவா இருக்கும், நாட்டவே ஆள்ற பிரதமரா இருக்கும், ஆனா அவங்க வீட்டை அவங்களால பாத்துக்க முடியுமா அப்படின்னா, அவங்க வீட்டை மெயின்டைன் பண்ண அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு மனைவி துணை வந்து தேவைப்படும். அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு நாட்டவே பாத்துக்கிற ராஜாவுக்கு அவங்க வீட்டை பாத்துக்க முடியாதுன்னா முடியாது. ஒரு வீட்டை பெண்ணால மட்டும்தான் சிறப்பா நிர்வாகம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தானுக்கு உறுதுணையாக திகழ்கிறார். அக்காவாவோ தங்கச்சியாவோ இருந்து கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. மகளாக பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவளும் பெண்ணே. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையின் சிறந்த பண்புகளாகும். சொற்பொருள். உறுதி அப்படின்னா உள உறுதி, அதாவது உள்ள உறுதி, மனசு உறுதி இருக்கிறது. சகிப்புத்தன்மை, பொறுத்து கொள்ளுதல். சொரூபம் வடிவம். தரணினா உலகம். தாரம்னா மனையாள், மனையாள் மனைவி எது வேணா சொல்லலாம். சேவைனா தொண்டு. அயலார்னா உறவல்லாதோர். ஆனா எல்லாம் இப்ப வந்து நம்ம சொல்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இந்த மாதிரி இருக்காங்களான்னா, சண்டை இழுத்துட்டு வர்றதே பெண்களா தான் இருக்கு. சுத்தி இருக்கவங்க கூட ஃபுல்லா எப்ப பாரு சண்டை தான் வந்துருது. ஏன்னா பெண்கள் அதிகமா பேசுறாங்க இல்லையா? பேசும்போது என்ன ஆயிருதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து நிறைய கிளாஷஸ் வந்து கிரியேட் பண்ணிடுது. ஓகே, இலக்கண குறிப்பு. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் இந்த மூணு இம் வர்றதுனால, இம் வெளிப்படையா வர்றதுனால எண்ணுமை. இன்ப சொரூபம் அப்படிங்கிறது வந்து உருவகம். ஆசிரியர் குறிப்பு பாருங்க, அதுல இல்லாத பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுல நோட் பண்ணிக்கலாம். கவிஞர் வே. ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். பிறந்தது அங்க வந்து கொடுக்கல இல்லையா புது புக்ல, இதுல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதனாலதான் இவருக்கு நாமக்கல் கவிஞர்னே பேர் வந்துச்சு. ஏன்னா நாமக்கல் மாவட்டத்துல பிறந்தவர். நாமக்கல் மாவட்டத்துல எந்த ஊருன்னா மோகனூர். இவரோட பெற்றோர் வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவர் கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். இது ஏற்கனவே பார்த்தோம்.
இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவர் தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் வழங்கப்படுகிறார். நம்ம சொன்னோம் காந்திய கொள்கையில ஃபாலோ பண்ணதுனால. இவரோட காலம் என்னன்னா 1888, ஈஸியா இருக்கும் ஞாபகத்துக்கு, 1972 வரைக்கும் இருந்திருக்காரு. அப்போ இவர் பிரிட்டிஷோட காலத்துல ஒரு 50 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு 30-40 வருஷம் ரெண்டையுமே பார்த்தவர். ஓகேவா? சுதந்திரத்துக்கு முன்னாடியும் எப்படி இருந்திருக்குன்னு நல்லா தெரியும், சுதந்திரத்துக்கு அப்புறமும் எப்படி இருந்திருக்குன்னு இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாருங்க, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன. இதுல சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்புல இருந்துதான் இந்த பெண்மைன்ற பாடல் எடுத்திருக்காங்க. பாருங்க, நாமக்கல் கவிஞர் பாடல்கள்லயே இந்த அதிகாரம் அதிகாரம் சொல்றோம்ல நம்ம திருக்குறள்ல, அது மாதிரி இவரோட பாடல்களை வந்து அந்த புக்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைட்டில் வந்து பேர் வச்சிருக்காங்க. தமிழ் தேன், காந்தி மலர், சமுதாய மலர்னு. அதுல சமுதாய மலர்ல வர்றதுதான் இந்த பெண்மை. அது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். இவ்வளவும் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு அப்ராக்சிமேட்டா தெரிஞ்சுக்கோங்க. மலர் மலர் மலர்னு வரும். நாமக்கல் கவிஞரோட பாடல்களை வந்து இந்த மாதிரி கவிதையா பிரிச்சிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாமக்கல்லாரின் படைப்புகள். இசை நாவல்கள் வந்து 3 எழுதியிருக்காரு. கட்டுரைகள் 12, தன் வரலாறு 100 வந்து 3, புதினங்கள் 5, இலக்கிய திறன் ஆய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறு காப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4. இவ்வளவும் அவர் எழுதுனது. மேட்ச் the ஃபாலோயிங்ல அந்த மாதிரி கூட இதை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அவ்வளோதான், இதோட முடிஞ்சது. Old book new book content ரெண்டும் ஒரே இதில் கொடுத்துட்டேன். தமிழ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஆல்ரெடி மேக்ஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. நான் வந்து ஜிகே டாபிக் மட்டும் கொஞ்சம் இருக்குது. நான் சொன்னேன் ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் 100 டாபிக்ஸ் மட்டும்னு. இந்த தலைவர்களை பற்றி இப்போ ஜிகேல எடுத்துகிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் முடிஞ்ச உடனே எக்கனாமிக்ஸு, ஜியாகிரஃபி, சயின்ஸ் இந்த மூணையும் கடகடன்னு முக்கியமானதை ஃபுல்லாகவே நான் எடுத்து முடிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகே, தமிழ் இதோட கம்ப்ளீட் ஆயிருச்சுப்பா. தமிழில் வந்து டெய்லியும் படிக்க வந்து ப்ராக்டிஸ் வச்சுட்டே இருங்க. எவ்வளோதான் நீங்கள் தமிழை வந்து படிச்சுட்டேன், ரொம்ப கிளியராக நான் இருக்கேன் அப்படின்னா கூட டெய்லி வந்து தமிழை டச் பண்ணாமல் இருக்கவே கூடாது. உங்களோட ஷெட்யூலில் தமிழ் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸ் இதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே சப்ஜெக்டை படிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. டெய்லியும் எல்லா சப்ஜெக்ட்டும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நீங்கள் படிச்சுட்டே இருந்தால் தான் அது வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். இல்லை ஒரு 4 நாள் தமிழை படிச்சுட்டு ஜிகேக்கு வந்தீங்கன்னா ஜிகே ஃபுல்லாக தமிழ் ஃபுல்லாக மறந்த மாதிரி இருக்கும். அடுத்து இன்னொன்று போகும்போது ஜிகே மறந்த மாதிரி இருக்கும். அதனால ரெகுலராக படிங்க. டைம் வந்து ரொம்ப கம்மி தான் இருக்குது. எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதனால கண்டினியூஸாக படிங்க, பிரேக் விடாதீங்க. அப்படியே பிரேக் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் கூட திரும்ப நெக்ஸ்ட் டேவே வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆன உடனே திரும்ப புக் எடுக்கிற மாதிரி ரெடியாக இருங்க.
ஓகே, மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.